வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த மாதம் ஏழு சீரியல்கள் முடிவடைகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்னென்ன சீரியல், ஏன் இந்த சீரியல் திடீர்னு இப்படி முடியுதுன்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூன்று வருடங்களாக சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் அருவி சீரியல். இந்த சீரியல் climax ஷூட்டிங் முடிஞ்சு இந்த வாரத்தோட இந்த சீரியல் முடிய போகுது. ஆயிரம் நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு சூப்பர் ஹிட் சீரியல் தான் அன்பேவா சீரியல். இந்த சீரியலும் ரொம்பவும் சைலண்டாக இந்த மாதம் முடிவடைஞ்சது. இதே போல் பிரியமான தோழி சீரியலும் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற சீரியல். இந்த சீரியலுமே கடந்த வாரம் முடிவடைஞ்சது. சீதாராமன் சீரியலும் முந்நூறு எபிசோடுகளுக்கு மேலே ஜீ தமிழில் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக தான் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த சீரியலும் கடந்த வாரத்திலேயே முடிவடைஞ்சிருச்சு. இதே போல் சன் டிவியில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர சுந்தரி சீரியலும் இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளார முடிவடையும்னு சமூக ஊடகங்களை வெளியாகிட்டு வருது. ஆனால் அஃபீஷியல் நியூஸ் வரலனாலும் இந்த சீரியல் முடிவடைய போகிறதா தான் ஒரு தகவல் வருது. இதே போல் ஜீ தமிழில் சண்டைக்கோழி சீரியலும் இன்னும் கூடிய விரைவில் முடிவடைய போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த மாதமே தொடர்ந்து அடுத்தடுத்து பல சீரியல்கள் முடிவடைகிறதுக்கான காரணம் புது சீரியல்கள் அவ்வளோ காத்துட்ருக்குது. குறிப்பாக டிஆர்பியில் சில சீரியல்கள் ரொம்பவும் லோவாக இருக்குது, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போல் புது கலை கதைக்களங்களை ரசிகர்களும் விரும்புகிறாங்க, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் சொன்ன சீரியலில் எந்த சீரியல் நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.